ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நம்ம இவர் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு குழந்தைய பார்த்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து சொல்ல முடியாத ஒரு சில காரணத்தால் டெலீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அது சொல்ல முடியாத ஒரு ரீசன் வச்சுக்கோங்களேன். அதனால தான் அதை டெலீட் பண்ணிட்டோம். ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க, வீடியோ எங்கே காணும் அந்த வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வேற ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி புளிச்சக்கீரை தான் கடைய போகிறோம். எங்கள் வீட்டில் யாருமே புளிச்சக்கீரை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே புளிச்சக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு கத்தை 10 ரூபான்னு சொல்லி விற்றாங்கன்னு வாங்கினேன். கத்தை இருக்குதோ இல்லையோ, இதில் எங்கே பாருங்க, வெறும் பில்லு தான் இருக்குது. பாதிக்கு பாதி பில்லு வச்சு கட்டி தூக்கின்னு வந்துட்டு இருக்கிறான். அதையும் வாங்கி ஒன்று ஒன்றா உருவி எடுக்கிறேன். எடுத்து இதுக்கப்புறம் கடையணும், கடைஞ்சி சாப்பிடணும்.
ஆனால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது லட்சி.
உனக்கு பிடிக்காது தான், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கீரை தான்.
அதனால்
அதனால் நானே செஞ்சு நானே சாப்பிடணும் வச்சு வச்சு. இந்த கீரை வந்து கெட்டு போகாது.
ஓ,
இருடா கடைக்கு வரேன். 3 நாள் 4 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்து வச்சிட்டோம்னா.
கடைக்கு கஸ்டமர் வந்துட்டாங்க.
வந்து விற்றாங்களே, 10 ரூபான்னு விற்றாங்க கத்தா. அது கீரை பாதி கீரை இருக்குதுன்னா பாதி பில்லையை வச்சு தான் கட்டி தூக்கி வந்துக்கிறான்.
சரி போயிட்டு வா, கடைக்கு போயிட்டு வா.
சரி இருங்க, போய் ஜாமான் கொடுத்துட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
என்ன அங்கே ஜாமான் கொடுக்க சொன்னாங்க, இங்கே வந்து உள்ளே நிற்கிறேன்.
அவனுங்க முட்டாய் குறுக்குறே தான் வேணுமா. நீ முட்டாய் குறுக்குறே எடுத்து வந்து கொடு, அதை தான் நான் வாங்கி போவான்றான். இருக்கிறத வாங்கி போடானா வாங்கி போக மாட்றான். போய் கொடுத்துட்டு வரான் அவனுக்கு முட்டாய் குறுக்குறே.
சரி எடுத்து சீக்கிரம் வா, கொடுத்துட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம். என்ன லட்சி கருத்து முடிச்சிட்டியா கொடுத்த?
ஈவினிங் டைம் எல்லாம் அதனால தான் வந்துன்னே இருக்கிறாங்க. மாமா கொடுத்தா அனுப்பி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் வந்து கீரை உருவணும். இந்த மாதிரி உருவணும்னா நான் எப்போ உருவி எப்போ கிடையாது கீரை. நைட் பூண்டு வேற உரிக்காத இருக்குது மாமா. நீ ஒரு 2 பூண்டு எடுத்தாந்து உரிச்சு போடான்.
லட்சி பூண்டு மட்டும் கொடுக்காத லட்சி, எனக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்காது.
ஸ்மெல்லு பிடிக்காதா?
ஆமாம்,
ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் நான் உரிச்சேன்னா நான் போய் ஜாமான் கொடுப்பேனா, பூண்டை உரிப்பேனா சொல்லு. நீ 2 பூண்டு உரிச்சேன்னா நான் 2 எடுத்து உரிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்க, பூண்டு உரிச்சு கீரை கடையிறதுக்குள்ளேயே விடிஞ்சிடும்.
நல்லா அருமையாக இருக்குது. நீ உக்காந்துக்கின்னு அந்த சாக்கு போட்டு ஜாலியாக உரிச்சு உக்காந்து அந்த
கீரைக்கு கூட சாக்கு போட்டு வச்சுக்கிறேன். ஆனா நான் தரையில தான் உட்காந்துருக்கிறேன் பாத்தியா?
ஐயோ நல்லா பிடிங்கி போட்டுன்னு இருக்கிற.
ஒரு கத்தை தான் கடைஞ்சி தரேன், எடுத்துன்னு பா, எடுத்துன்னு போய் சாப்பிடு. உங்க தெரு பக்கம்லாம் வரல கீரைக்காரு?
வந்திருந்தா நான் வாங்கியிருப்பேன்.
வரலையா அவரு?
வரல.
நிறைய எடுத்துன்னு வந்தாரு. ஒரு 50 கத்தை கிட்ட தூக்கின்னு வந்தாரு.
ஐயோ ஐயோ, நான் வாங்கிட்டு இருப்பேன் ரெண்டு மூணு கத்தை.
அவன் போற வேகத்துக்கு இப்படியே போய் இன்னும் இப்படியே வந்துட்டாரு அவரு.
பாத்தியா என்னென்ன கதை சொல்கிறான்னு.
அடுத்தது வந்தால் இந்த லாஸ்ட்டுக்கு சொல்லு.
இது
அந்த ஆயாவே வாங்கவே இல்லை.
ஈவினிங் ஆயிடுச்சு.
நான் நிறுத்தின மாதிரி கீரை வாங்குறதுக்கு அதுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
இதுக்கப்புறம் கடைக்கு வந்துனே தான் இருப்பாங்க.
நான் வாங்கின உடனே அது ஒரு கத்தை வாங்கி வந்து இப்போ உட்காந்து நான் ஆஞ்சிக்கின்னு இருந்தது.
தக்காளி கொடுங்க.
இதே வரேன், இதே வரேன் ஆயா, இதே வந்துட்டேன், போய் கொடுங்கண்ணா, இங்க வந்து கேட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றேன்.
இந்தா,
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஜாமான் கொடுக்குற வேலை இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் partha lachu vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.